அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவனை எப்படி காதலிப்பது நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு ஒருத்தர். அவர் யாருன்னா திருவாசகம் எழுதிய மாணிக்க வாசகனார். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு உருக மாட்டார். ஜியு போப்பு இந்த திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். அதனால் அவர் எப்படியெல்லாம் துன்பம் அடைஞ்சார்னு உங்களுக்கே தெரியும். அப்போ இந்த உலகுக்கெல்லாம் சிவனை எப்படி நேசிப்பது, சிவனை எப்படி சுவாசிப்பது, சிவனுடைய மனசிலே எப்படி இடம் பிடிப்பது, சிவனையே எப்படி காதலித்து உருகுவது அப்படின்னு நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிறவர் மாணிக்க வாசகர். இந்த திருவிளையாடல் புராணம் நான் படிக்காததுக்கு முன்னாடி கூட சிவன் கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன். குழந்தைகளுக்கு பாடம் சொல்லும் போது ஒரு சில பாடல்கள் தான் வரும், அதோடு நம்ம விட்டுருவோம். ஆனால் இந்த பரஞ்சோதியாருடைய திருவிளையாடல் புராணத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எப்படி சிவனை நாம துதிக்கணும், எப்படி சிவனை நாம காதலிக்கணும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முதன் முதல்ல அந்த வாத ஊரார் என்று சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர் அந்த குருந்த மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய சிவபெருமான ஒரு பார்வை பார்க்குறார். ஒரு காதலால ஒரு பார்வை பார்ப்பாங்க பார்த்தியா, கருணையான ஒரு பார்வை. அப்படி பார்க்கும்போது சிவபெருமானும் பார்க்குறாரு. அந்த கண்ணோடு கண் கலக்குது. அதை இந்த பரஞ்சோதியார் சொல்லியிருக்காரு பாருங்க, அதை யாராலும் சொல்ல முடியாது. பார்த்த மாத்திரத்திலேயே எப்படி காதலர்கள் ஒன்று கூடி மனசை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றிக்கொள்வார்களோ அதை போல அவருடைய பார்வை இருக்குது. இதை விட என்ன வேணும்? அப்படி உள்ள உருகுது. தீயில போட்ட வெண்ணெய போட்டா எப்படி உருகுமோ அது போல உருகுது. வெண்ணெயை தீயில போட்டா எப்படி உருகுமோ அப்படி உருகுதான் மாணிக்க வாசகருடைய உள்ளமும் நெஞ்சமும். அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த தேஜசான உருவம், இந்த சிவபெருமானுடைய உருவத்தை நாம பார்த்ததே கிடையாது. நாம எப்படி நினைக்கிறோமோ அவராகத்தான் இருக்கிறார் அவர். அப்படிதான் பரஞ்சோதியார் சொல்றாரு. நீ பூவா நினைக்கிறியா, அவர் பூ. நீ இந்த இயற்கையா நினைக்கிறியா, இயற்கை. இந்த பஞ்சபூதங்களா நினைக்கிறியா, அவர்தான். மண்ணா நினைக்கிறியா, அவர்தான். விண்ணாக நினைக்கிறியா, அவர்தான். சூரியனாக நீ நினைக்கிறியா, அவர்தான். சந்திரனா நினைக்கிறியா, அதுதான். நீ எந்த உருவத்தை மனசுல நினைச்சு அவரை நினைக்கிறாயோ அவரே தான். உருவமானவரும் அவர்தான், அருவமானவரும் அவர்தான். அப்படி அந்த தேஜஸோட இப்படி பார்க்கும் பொழுது எத்தனையோ பேத்துக்கு சிவபெருமான் இந்த பல ரூபங்கள்ல வந்து சித்தராகவும் வேடனாகவும் வந்து அருள் புரிஞ்சிருக்கார், முகத்தை பார்த்துருக்கிறாரு. ஆனா இந்த மாணிக்க வாசகருக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு காதலை கொடுத்தாரு? அந்த எப்படி ஒரு காதலை கொடுத்தாரோ அதை போல மாணிக்க வாசகரும் தன்னுடைய உள்ளத்தில் இருக்க அன்பை கொடுக்குறாரு. அவர் பார்த்ததுக்கு அப்புறமா மாணிக்க வாசகர் இந்த உலகத்துல எல்லாத்தையும் மறந்துட்டார். ஒவ்வொரு சிவனடியார்களும் சரி, 63 நாயன்மார்களும் சரி, சிவனுடைய மெய்யடியார்கள் எல்லோரும் சரி, சிவனை நினைத்தாலும் கூட மற்றவைகளெல்லாம் அவங்க நினைச்சு கொஞ்ச நேரமா மறந்துருந்தாங்க. ஆனா இவர் மறக்கவே இல்லை. என்றைக்கு சிவபெருமானை பார்த்தாரோ, என்றைக்கு அந்த கருணையான உள்ளத்தை தன் உள்ளத்துல சேர்த்தாரோ, ஒன்றோடு எப்படி கலந்தாரோ, அதுக்கப்புறம் அவருடைய மனசுல எந்த ஒரு சிந்தனையுமே கிடையாது.
நினப்பெல்லாம் சிவபெருமானை மட்டும்தான். எப்போ உங்களோட என்னை கூட்டிட்டு போவீங்க, எப்போ உங்களோட என்னை சேர்த்துக்குவீங்க, எப்பொழுது உங்களோட திருவடியில என்னை இடம் கொடுப்பீங்க, அங்கேயே நான் காலடியிலே கிடக்கணும். இது எப்படி இருக்கு பாருங்களேன். அந்த காலத்துல காதலன் பொருள் தேட போகும்போது காதலிகள்லாம் இப்படி அழுவாங்க. அவங்களாம் அன்றைக்கு உண்மையான காதல் இருந்துச்சு. அதை விட இது அதிகமா சிவபெருமான் காலடியில விழுந்து இந்த பரஞ்சோதியார் சொல்லக்கூடிய இந்த மாணிக்க வாசகராகிய வாதவூரார் காலில் விழுந்து சிவபெருமான் காலில் விழுந்து வணங்கும் போது காலாலையும் தீட்சை கொடுத்து கையாலையும் தீட்சை கொடுத்து கையால மெய்ய உடம்பை தடவும் போது அவருக்கு இருக்க ஆனந்த பரவசம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அன்னைக்கு விழுந்தவர் தான் மாணிக்க வாசகர். அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும் அவர் காதுல விழுகல. குதிரை பரியாச்சு, பரி குதிரையாச்சு, வெள்ளம் போச்சு, எதுவுமே அவர் கடவுளை அவர் நனவுலையும் வரல. ஒன்னே ஒண்ணுதான், எப்ப என்னை கூட்டிட்டு போவீங்க, எப்ப நான் உங்களோட வர்றது, எப்ப சுவாமி என்னை கூட்டிட்டு போவீங்க, உங்க பக்கத்துல என்னை எப்ப இருத்துவீங்க, இந்த ஒன்று மட்டும்தான். அதுக்கெல்லாம் காரணம் அவர் சிவபெருமானை அளவிட முடியாம காதலித்தார். பார்த்த மாத்திரத்திலே காதல் வருது பாருங்களேன். நாம ஒவ்வொரு நாளும் நம்ம சிவன் கோவிலுக்கு போகும்போது கண்ணை திறந்து வச்சு அந்த சிவபெருமானுடைய கோலத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். சுவாமி எனக்கு அப்படி துன்பம் இப்படி துன்பம் நம்ம கேட்கவே கூடாது. அவருடைய துதியை பாடணும். அவர் என்னெல்லாம் உலகத்துக்கு செஞ்சாரோ அதைத்தான் நம்ம சொல்லணும். நம்ம போனோன்னே நமக்கு அப்படி சுவாமி, வீட்டில் அப்படி சுவாமி, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி செய்யறான், மாடி வீட்டுக்காரன் எப்படி செய்யறான், என்னை சுற்றி இருக்க உற்றார் உறவினர் இப்படி கொடுமைப்படுத்துறாங்க, அதை நாம சொல்லவே கூடாது. சிவபெருமானுக்கு எல்லாமே தெரியும். நம்மளுடைய கர்ம வினைக்கு ஏற்றவாறு தான் எல்லாமே நடக்குது. அப்ப நம்ம ஏன் அப்படி கேட்கணும்? அதெல்லாம் கேட்கக்கூடாது. சிவபெருமானுடைய கருணையை நாம நினைத்து, சிவபெருமான் நம்ம மேல வைத்திருக்கோம் அன்பை நினைத்து மட்டும்தான் அவரை துதித்து கொண்டே இருக்கணும். அப்பா என் தந்தையே, கருணை வடிவானவனே, பரந்த ஒளியை உடையவனே, அன்பர்களிடத்திலே அன்பு வைத்தவனே, மெய்யடியர்களுக்காக இறங்கி வருபவனே என்றெல்லாம் சொல்லி சொல்லி நாம் துதித்தால் மட்டும்தான் சிவபெருமானை காதலிக்க முடியும். அவரும் நம்மளை காதலிப்பாரு. அது வரைக்கும் போய் நம்மளுடைய குறைகளை சொன்னா அவர் நம்மளை காதலிக்க மாட்டார். அவருக்கு தெரியும் உனக்கு என்ன குறைன்னு அவருக்கு தெரியாதா? இன்னும் அவர் பார்ப்பாரு, சோதனை பண்ணுவார். அதனால ஒவ்வொரு சிவபெருமானை போய் வணங்கும் போது அவருடைய உள்ளத்தை வணங்கணும். அவருடைய அன்பு எனக்கு கொடுங்க சுவாமி, அன்பை மட்டும் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டால் போதும், நமக்கு எல்லாமே வந்துடும். அதுபோல் நம்மளுடைய குறைகளை அவர்கிட்ட சொல்லவே கூடாது. ஒவ்வொருத்தரும் சிவபெருமானுடைய உள்ளத்துல இடம் பிடிக்கிறதுக்காக சிவபெருமானுடைய அந்த ஓம் நமச்சிவாயா என்ற அந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும். அதவே மனசுல தியானித்து சிவபெருமான உள்ளத்துல நிறுத்தி எப்படி பூசல் நாயனார் மனசுலயே கோயிலுக்கு கட்டினாரோ அதே போல மனசாலேயே அவரை நினைத்து எப்படி நம்ம நினைக்கிறோமோ அதே உருவத்தோட நினைச்சு நினைச்சு உருகி உருகி நாம் அவரை காதலிக்க வேண்டும். அப்படி நாம் அவரை காதலித்தால் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் கொடுப்பாரு, ஆரோக்கியத்தை கொடுப்பாரு, நம்மளுக்கு அறம் பொருள் இன்பம் வீடு பேற்று அனைத்தையும் அவர் நமக்கு வழங்குவார்.
ஆகவே நாம் சிவனை உள்ளத்தில் இருத்தி அன்போடு வழிபடுவோம் என்று கூறி இவ்வாறுதான் சிவனை காதலிக்க வேண்டும் என்று எனக்கு தெரிந்த மொழியிலே நான் உங்களுக்கு கூறினேன். தவறாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.